Hi friends, this Aman, welcome to Trichy Property. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த லேஅவுட் எங்கே இருக்குன்னா பெருவலப்பூரில் இருக்குது. நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுக்கு திருச்சி ப்ராப்பர்ட்டி மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துக்க நம்பர்ல எங்களை எப்போ வேணாலும் கனெக்ட் பண்ணலாம். இப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த லேஅவுட்டை பொறுத்தவரையும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூட்டபுளாக இருக்கும். இது வந்து பஸ் ரூட்லேயே இருக்குது. ஆயிரத்தி இரநூறு சதுரடி இடம் ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரத்துலேருந்து நமக்கு கிடைக்குது. இதை நம்ம இன்ஸ்டால்மெண்ட்லேயும் நம்ம வாங்கிக்க முடியும். ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம பெய்ட் பண்ணிட்டோம்னாக்கா ரெஜிஸ்ட்ரேஷனை ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்லேயே அவங்க பண்ணி கொடுத்துருவாங்க. ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரத்துலேருந்து மனை ஸ்டார்ட் ஆகுது. ரெண்டு முப்பது உங்களால் கொடுக்க முடிஞ்சால் கொடுக்கலாம், அல்லது பாதி அமௌண்ட் கட்டினீங்கனாலே மீதியாக வந்து இஎம்ஐ ஆப்ஷனில் நம்ம வாங்கிக்க முடியும். அந்த பாதியும் கொடுக்க முடியலன்னா ஐம்பதாயிரம் மட்டும் செலுத்தினாலே போதும், இஎம்ஐ ஆப்ஷனில் நீங்கள் வாங்கிக்க முடியும். இது வந்து எதுக்கு சூட்டபுளாக இருக்கும்னா இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு இது சூட்டபுளாக இருக்கும். எல்லாமே பக்கத்து பக்கத்தில் இருக்குது. மேம் காலேஜ் இருக்குது, எஸ்ஆர்எம் மெடிக்கல் காலேஜ் இருக்குது, திருச்சி டு சென்னை பைபாஸ் பக்கத்தில் இருக்குது. அதாவது எல்லாமே ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குது. ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வருது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இது சூட்டபிளான ப்ராப்பர்ட்டி. விருப்பம்ச்சுன்னா கீழே கொடுத்துக்க நம்மளை எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரடியாக சைட் விசிட் வெஹிக்கிள் வரும். நீங்கள் நேரடியாக போய் சைட்டை பார்க்கலாம். ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கு. விருப்பம்ச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for Trichy Property.